காருண்யா, உங்களோட பொங்கல் ட்ரெஸ் காட்டுங்க.
நல்லா இருக்குங்களே. நல்ல ட்ரெடிஷ்னலான ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. சூப்பர். ஓ, இது டாப்பு. ஓகேங்க. இது வந்து frock. Super super nice dress. ஓ, இதில் ஒரு கம்மல் கூட வருதுங்க பாருங்க. ஓ, டேக் மாதிரி இந்த சட்டையில் போடுறதுங்களா? சரிங்க சரிங்க, நல்லா இருக்கு காருண்யா. இப்போ இதை லாக் பண்ணி வைங்க.
ஓகே, காருண்யா ட்ரெஸ் பார்த்தாச்சு. காருண்யா, உங்க நைனா ட்ரெஸ் காட்ட சொல்லுங்க.
இதுதான் எனக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு காருண்யா நைனாவுக்கு.
ஜட்டி.
அப்புறம் புது கர்ச்சிப், அப்புறம்
ஒரு பனி.
புது பனியன். இந்த 4 பனியனுக்கு 4 ஜட்டி எடுத்தாங்க. அதில் வந்து பாக்கெட் இல்லாத ஜட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால திருப்பி வந்து பாக்கெட் வச்ச ஜட்டி எடுத்துகிட்டு வர சொல்லி போய் மாற்றிட்டு வந்தோம். இதுதான் என்னுடைய பொங்கலுக்கான ட்ரெஸ். ஏன்னா ஃபேமிலி மேனாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே கடைசியில் மிஞ்சுறது இந்த பனியன் ஜட்டி தான் மக்களே. பார்த்துக்கோங்க மக்களே, குழந்தைங்களா இருக்கும்போது தான் சந்தோஷமாக நினச்ச ட்ரெஸ்ஸை அவங்க அப்பா அம்மா வாங்கி கொடுக்க முடியும். எங்கள் அப்பா அம்மா வந்து எங்களுக்கு பொங்கலுக்கு, தீபாவளிக்கு இதை போல் விசேஷத்துக்கு தான் ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு பொங்கலுக்கு, தீபாவளிக்கு, பிறந்த நாளைக்கு, கல்யாணத்துக்கு, எங்கன்னா பக்கத்து வீட்டுக்கு விசேஷத்துக்கு போனால் கூட அது அதுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி போகிறாங்க. நாங்கள் அந்த காலத்தில் ஒரு பொங்கலுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, மூணு மூணு பொங்கல் இருந்தாலும் ஒரு பொங்கலுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு தான், தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ்ஸு தான்.
இதோ பாருங்க,
அதுவே எப்போ எடுப்போம்னா விடிஞ்சா தீபாவளி இருக்கும், அந்த ராத்திரியில் போய் எடுப்போம்.
மூணு கட்சி.
விடிஞ்சா பொங்கல் இருக்கும், அன்னைக்கு போய் எடுப்போம். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கு வருது. டைரெக்டாக 2 நாளைக்கு முன்னாடி அதுக்குன்னு ஒரு நாள் பர்ச்சேஸ் டேட் வச்சு கார் புக் பண்ணி போகிறாங்க. இந்த காலத்தில் அந்த மாதிரி சொகுசாக இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி சொகுசாக இல்லைங்க. இருந்தாலும் என் பொண்ணை அந்த மாதிரி சொகுசாக வளர்க்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஆனாலும் கஷ்டம் என்னன்னு தெரிய வச்சு வளர்க்கலான்னு விருப்பப்படுறேன். நன்றி மக்களே.